Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இளமதி போட்டியில கலந்துக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் கிடைச்சிடுச்சு. இப்ப போட்டியில கலந்துக்கிறதுக்காக இளமதி வந்து பாத்தீங்கன்னா மாட்டு வண்டியிலையும் ஏறி உக்காந்துடுறாங்க. போட்டியும் ஆரம்பிக்குது. போட்டி ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல ஒரு கொஞ்சம் தூரம் கூட போகல, இளமதியோட வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுல மாட்டிக்குது, ஒரு கம்பியில மாட்டிக்குது, அப்படியே நின்னுடுது. பக்கத்துல இருந்த பரமன் வண்டி ஓட்டிக்கிட்டு போகாம நிப்பாட்டிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு பஞ்சு டைலாக்லாம் பேசுறாரு. கடைசியில கீழே இறங்கி வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பியை எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா நெளிச்சு வண்டியை காப்பாத்தி இளமதிக்கு ஹெல்ப் பண்றாரு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமா ஹெல்ப் பண்றாரு. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ வண்டி போயிடுச்சு. இதுக்கப்புறம் இவங்க போய் அந்த வண்டியெல்லாம் மிந்தி வின் பண்ற மாதிரி நமக்கு காமிக்க போறாங்க. ஸோ இப்ப வண்டி இளமதியோட வண்டியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பியில இருந்து விடுவிச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறம் செத்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரேக்லா ரேஸ்ல இளமதியும் பரமனும் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல பரமன் முதல்ல வராரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இளமதி முதல்ல வர மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் போயிட்டு அந்த எல்லை கோட்டு பக்கத்துல வராங்க. ரெண்டு வண்டியுமே ஈக்குவலா வர்ற மாதிரி காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே இன்னைய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு.